நண்பர்களே, பேராயர் டாக்டர் எஸ்ரா சற்குணம் அவர்கள் கடந்த ஞாயிற்றுக்கிழமை கர்த்தருக்குள் நித்திரையடைந்தார்கள். அதை குறித்து நம்ம சேனல்ல கூட வீடியோ போட்டிருந்தோம். இப்போ எல்லாரும் கேட்குற கேள்வி என்னன்னா, டாக்டர் பேராயர் எஸ்ரா சற்குணம் அவர்களின் நல்லடக்க ஆராதனை என்று நடைபெறும் என்று எல்லாரும் கேட்காங்க. பேராயர் எஸ்ரா சற்குணம் அவர்களின் ஒரு மகள் வந்து அமெரிக்கால இருப்பதால் அவங்க வர்றதுக்கு கொஞ்சம் டைம் ஆகுது. அதனால அடக்க ஆராதனை வந்து வரும் வியாழக்கிழமை இருபத்தாறு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நல்லடக்க ஆராதனை நடைபெறுது. அவங்க சரீரம் வந்து ஜீசஸ் கால்ஸ் வானகரத்தில் இருக்கிற ஜீசஸ் கால்ஸ்ல அனைவரின் பார்வைக்கு வைக்கப்படுகிறது. அதன் பிறகு அடக்க ஆராதனை நடைபெறும். கீழ்ப்பாக்கத்துல உள்ள கல்லற தோட்டத்துல அடக்கம் நடைபெறும். ஃப்ரெண்ட்ஸ், இருபத்தி ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை முதலே நம்ம ஜீசஸ் கால்ஸ் வானகரத்தில் பேராயர் எஸ்ரா சற்குணம் அவர்களின் சரீரம் மக்கள் பார்வைக்கு வைக்கப்படும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஃபுல்லா பாருங்க. இந்த வீடியோ ஸ்டார்டிங்ல நம்ம பேராயர் எஸ்ரா சற்குணம் அவர்களின் உடலை பதப்படுத்தினதை நம்ம பார்த்திருப்போம். முதல்ல எல்லாரும் பார்த்து அஞ்சலி செலுத்தினாங்க. அதற்கு பேராயர் கதிரொளி மாணிக்கம் அவர்களுக்கு துணையாக இருந்தவர் வந்து டி எஸ் ஜெய்சிங் அவர்கள், திருநெல்வேலி திருமண்டல லே செயலர் டி எஸ் ஜெய்சிங் அவர்களும் நம் பேராயர் எஸ்ரா சற்குணம் அவர்களுடன் நட்பாக இருந்தவர்கள். அதே போல் இந்த கிளிப்பிங்ல நிறைய நம்ம டிஜிஎஸ் தினகரன் அவங்களுடைய கிளிப்பிங் இருக்கும். டிஜிஎஸ் தினகரன் அவர்களும் பேராயர் எஸ்ரா சற்குணம் அவர்களுடன் நட்பாக இருந்தவர்கள். அதே போல் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுடனும் நம்ம பேராயர் எஸ்ரா சற்குணம் அவர்கள் நட்போடு இருந்தார்கள். இந்த வீடியோ மூலமாக தமிழக அரசுக்கு ஒரு சின்ன கோரிக்கை வைக்கேன். பேராயர் எஸ்ரா சற்குணம் அவர்களுக்கு அரசு மரியாதை கொடுக்க சட்டத்தில் இடம் இருந்தால் கண்டிப்பா அரசு மரியாதை கொடுங்க. முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு இது ஒரு கோரிக்கையா நான் வைக்கேன். ஏனென்றால் அவர்கள் வந்து சிறுபான்மை சமூகத்திற்கு செய்த தொண்டு ஏராளம், சமூக நீதி தொண்டும் ஏராளம். நம் அனைவரும் இசிஐ திருச்சபை மக்களுக்காகவும் நம் பேராயர் எஸ்ரா சற்குணம் அவர்களின் குடும்பத்தினருக்காகவும் பிரேயர் பண்ணிக்கங்க. ஓகே, பாய். இது உங்கள் Thoothukudi Village Man கேபா.